வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் டெய்லி அப்டேட் வீடியோல கடந்த ஒரு ஒரு மாசமா வீடியோல சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அதாவது மூத்த குடிமக்கள் சென்ற வழியில தரிசனம் செய்ய போறீங்கன்னா டேக் கட்டினா தான் வந்து தரிசனத்துக்கு அனுமதிப்பாங்க சொல்லிட்டு. முதல் வந்து டேக் கட்டுற இடம் எங்க இருந்துச்சுன்னா கரெக்டாக ராஜகோபுரத்துக்கு இடதுபுறமா வந்து கரெக்டாக நாலாவது கவுண்டர்ல இருந்துச்சு. இப்போ வந்து இந்த டேக் கட்டுற இடத்த வந்து இடம் மாத்திருக்காங்க. அது எங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கரெக்டாக கருணை கடலே கந்தா போற்ற அந்த போர்டு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு அப்படியே எதிர்முனையில இருக்கு. நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் வீடியோல காமிக்கிறேன் நான் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டா. இது போக இப்போ மூத்த குடிமக்கள் வர்றாங்கன்னா அறுபது டு எழுபது வயசுக்கு உள்ள, அதாவது அறுபது வயசு அறுபது வயசு அறுபது வயசு மேல உள்ளவங்க வந்து இந்த மூத்த குடிமக்கள் செல்ற வழியில போகலாம். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அறுபது டு எழுபது வயசு உள்ளவங்க பாத்தீங்கன்னா கூட ஒருத்தரை துணைக்கு கூட்டிட்டு போக முடியாது. எழுபது வயசு கடந்தாதான் வந்து கண்டிப்பா ஒருத்தரை துணை கூட்டு போக முடியும். மூத்த குடிமக்கள் வர்றீங்கன்னா கண்டிப்பா வந்து ஆதார் கார்டை கொண்டு வாங்க. ஆதார் கார்டு இருந்தால் தான் அனுமதிப்பாங்க தரிசனத்துக்கு. இது போக இந்த வரிசையில மூத்த குடிமக்கள் செல்ற வரிசையில ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைங்களை கூட்டு வந்தீங்கன்னா, அதாவது அம்மா அப்பா அந்த குழந்தைங்க குழந்தை வந்து கூட தரிசனத்துக்கு போகலாம். இது இந்த அம்மா அப்பா யாராவது ஒருத்தவங்க வந்து டேக் கட்டிக்கணும். அதே மாதிரி தான் மாற்றுத்திறனாளி வர்றீங்கன்னா மாற்றுத்திறனாளி ஒருத்தரை கூட்டு வரலாம். அவங்க பார்த்தா மாற்றுத்திறனாளி கையில டேக் கட்டிக்கணும், கூட ஒருத்தர் துணை கூட்டு வரலாம். கர்ப்பிணி பெண்களும் அப்படிதான் கூட வராங்கன்னா கூட ஒருத்தர் துணை கூட்டு வந்துக்கலாம். அவங்க கர்ப்பிணி பெண்ணு வந்து டேக் கட்டிக்கணும். ஸோ வந்து இப்போ இந்த மூத்த குடிமக்கள் செல்ற தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுற நேரமும் பார்த்தீங்கன்னா காலையில ஏழு மணி முதல் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தான் வந்து மூத்த குடிமக்களுக்கு தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுற நேரம். டேக் கட்டுற கவுண்டர் ஓப்பன் பண்ற டைம் பார்த்தீங்கன்னா காலையில ஆறரை டு ஏழு மணிக்குள்ள வந்து டேக் கட்டுற கவுண்டர் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம வீடியோல பார்ப்போம் எங்க இந்த டேக் கட்டுற இடம் எங்க இருக்கு, தரிசனத்துக்கு எப்படி உள்ள போகலாம்னு சொல்லிட்டு. கருணை கடலே கந்தா போற்றி அந்த போர்டு இருக்கா, அப்படியே இடதுபுறமா அப்படியே பார்த்தோம்னா போறாங்களா மூத்த குடிமக்கள்லாம்.
Water bottle, water bottle, water bottle.
இந்த டேக் கட்டுற இடம் இதுதான். மூத்த குடிமக்களுக்கு டேக் வழங்கும் இடம் போட்டிருக்கான். போறாங்களா உள்ள. இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். திருச்செந்தூர் வர ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி இந்த வீடியோவை. நன்றி, வணக்கம்.